நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டத்தில் உள்ள doleswar mahadev கோயிலின் வரலாறு மற்றும் புராணங்கள் இந்து புராணங்கள் மற்றும் மத மரபுகளுடன் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளன. இந்து மதத்தில் மிகவும் மதிக்கப்படும் நூல்களில் ஒன்றான மகாபாரத காவியம் doleswar mahadev கோயிலின் தோற்றம் மற்றும் முக்கியத்துவத்தின் பெரும் பகுதிக்கு ஆதாரமாக உள்ளது. இந்து புராணங்களின்படி, pandavas போரின் போது அவர்கள் செய்த கோத்ர ஹத்யா குடும்ப உறுப்பினர்களை கொல்வது மற்றும் பிராமண ஹத்யா பிராமணர்களை கொல்வது, பூசாரி வர்க்கம் ஆகியவற்றின் பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய pandavas முயன்றபோது ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்த இடம் இந்த கோயில். புராணத்தின்படி, மகாபாரத போருக்கு பிறகு வெற்றி பெற்றாலும் வருத்தமடைந்த pandavas தங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்க ராஜ்யத்தை தங்கள் உறவினர்களிடம் ஒப்படைத்துவிட்டு சிவபெருமானை கண்டுபிடித்து அவரது ஆசிகளை பெற புறப்பட்டனர். முதலில் அவர்கள் சிவனின் விருப்பமான நகரமாக கருதப்படும் வாரணாசிக்கு பயணம் செய்தனர். இருப்பினும் குருக்ஷேத்திர போரில் மரணம் மற்றும் நேர்மையின்மையால் கோபமடைந்த சிவபெருமான் அவர்களை தவிர்க்க விரும்பினார். இதன் விளைவாக அவர் ஒரு காளையின் தோற்றத்தை எடுத்து கர்வால் பகுதியில் ஒளிந்து கொண்டார். வாரணாசியில் சிவனை கண்டுபிடிக்க முடியாத pandavas கர்வால் இமயமலைக்குச் சென்றனர். அங்கு அவர்கள் மாறுவேடத்தில் இருந்த ஒரு காளையை சந்தித்தனர். பீமன் உடனடியாக காளையை சிவன் என்று அடையாளம் கண்டு காளையின் வால் மற்றும் பின்கால்களை பிடித்தார். இருப்பினும் காளை வடிவிலான சிவன் தரையில் மறைந்து துண்டு துண்டாக வெளிப்பட்டார். kedarnath தில் கூம்பு உயர்ந்து துங்கநாத்தில் கைகள் வெளிப்பட்டன. ருத்ரநாத்தில் முகம் தோன்றியது. மத்திய மகேஸ்வரில் தொப்புள் மற்றும் வயிறு தோன்றியது. கல்பேஸ்வரில் முடி தோன்றியது. ஐந்து தனித்துவமான வடிவங்களில் சிவபெருமான் மீண்டும் தோன்றியதால் மகிழ்ச்சியடைந்த pandavas ஐந்து இடங்களிலும் சிவபெருமானை கௌரவிக்கும் வகையில் கோயில்களை கட்டினர். இதனால் pandavas செய்த குற்றங்களுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டது. doleswar mahadev கோவிலில் சிவபெருமானின் தலை வெளிப்பட்டதாக நம்பப்படுகிறது. காலை சடங்குகள் முதல் மாலை ஆரத்தி வரை டொலேஸ்வரின் அனைத்து பிரார்த்தனைகளும் kedarnath கோயிலின் வழிகாட்டுதல்களை பின்பற்றுகின்றன. இந்த கோயிலின் கட்டிடக்கலை பாரம்பரிய பகோடா பாணி வடிவமைப்புகள், நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட மர கட்டமைப்புகள் நெவாரி கட்டிடக்கலையை வகைப்படுத்துகின்றன. கோயிலில் உள்ள திரிசூலம் போலேவின் டமாருவையும் கொண்டுள்ளது. திரிசூலம் அண்ட சக்திகளின் சமநிலையையும் வாழ்க்கை சுழற்சியையும் உள்ளடக்கியது. இது படைப்பு, பாதுகாத்தல் மற்றும் அழிவு ஆகிய அடிப்படை சக்திகளின் மீது சிவபெருமானின் மேலாதிக்கத்தை குறிக்கிறது. தீய சக்திகளை விரட்டி அதை வணங்கும் மக்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்கும் திறன் கொண்டது. கோவில் வளாகத்திற்குள் காணப்படும் nandhi சிலை சிவபெருமானின் புனித காளை மற்றும் விசுவாசமான வாகனமான nandhi யை சித்தரிக்கிறது. doleswar mahadev கோவிலில் sivalinga மைய மத மற்றும் ஆன்மீக சின்னமாகும். இது சிவபெருமானின் தெய்வீக இருப்பை குறிக்கிறது.
சிவபெருமானின் இந்த புனிதமான மற்றும் பழமையான பிரதிநிதித்துவம் ஒரு தனித்துவமான வடிவ மேல் பகுதியை கொண்டுள்ளது. மேலும் ஆண் மற்றும் பெண் சக்திகளான சிவன் மற்றும் சக்தியின் ஒன்றியத்தை குறிக்கிறது. sivalinga த்தை வழிபடுவது ஆன்மீக ஞானம் மற்றும் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் இருந்து விடுதலைக்கு வழிவகுக்கும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். ஓம் நமச்சிவாயம். ஆன்மீக புரிதலில் Divine Chandran.